Hi friends, very good morning. கோழியும் குட் மார்னிங் சொல்லுது.
அது கோழி இல்லத்தா, சாவல்.
ஆ
கத்துறதெல்லாம் சாவல், பேர் எடுக்கிறது கோழி. கொடுமைடா.
ஆமாம், ஏதோ கத்துதுங்க.
ஆமாம்.
ஆமாம், நானும் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன், அதுவும் சீக்கிரம் எழுந்திரிச்சிச்சு.
எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க ஆத்தா?
இந்த இப்போ மணி என்ன? நாலு ஐம்பத்தி ஏழு. ஐயோ, நாலு ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஒரு செகண்ட், இருபத்தி ரெண்டு செகண்ட். ஆ ஆ நான் எந்திரிச்சது நாலு மணிக்கு எந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டு அப்புறம் வாசல் தெளித்து சாணி போட்டு சாணி போட்டு வாசல் கூட்டி அப்புறம் என்ன கோலம் போட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு டீ போடணும்.
எந்திரிச்சது எப்போ எந்திரிச்சா? நாலு மணிக்கு. ம்.
உங்களுக்கு காஃபியா பாலா?
காஃபி.
ஏன்
காஃபி தான் குடிக்கிறது.
கேஸ் எரியுதா?
சரி சரி. எவ்வளோ மட்டும் இதில் வைக்கிறதாக்கும்.
ம் ஏய், வசதியான அதில் வைக்கவா?
வேண்டாம் வேண்டாம், இதில் சோறு மட்டும் வடிச்சா போதும்.
ஒரே புகையாக கிளம்புது. ஏ, பால் பொங்குது.
பால் பொங்குது.
பால் பொங்குது.
Coffee ready.
Coffee ready இல்லை, முதல்ல பாலை ஊற்றிட்டு அதில் டீ தூளை போட்டுறேன். ம், அது டீ தனியாக.
இந்த இது டீ தூளுக்கா?
ம், அது டீ ஒரு வேளை போட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. பார்த்துருந்தா கூட வாங்கிருந்துருக்கலாம் நேற்று. ரெண்டு ஸ்பூனு. மாமி ஐயோ இனி பத்தலைன்னு இது போட்டுக்கிறாங்க. அம்மாவுக்கு போட்டுறவா? அம்மாவுக்கு ஒரு டம்ளர் ஆற்றி ரெண்டு பேரும் குடிக்கணும். ம் ஆ ஆ ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணியிருக்கேன்.
அப்படியே குடிச்சிடும் கொஞ்சம்.
இது வந்து இப்போ குட்டி டம்ளர் இப்போ மாட்டணும்.
பயந்து வர வருது.
இது சாம்பாருக்கா பருப்பு?
ம் ஆ குழம்பு இருக்கு.
துவரம் பருப்பு தானே போடுவாங்க.
எப்போத்தாலும் காலியாகத்தே இருக்கு.
இந்த மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் எதுக்கு இதில் போடுறது?
ம் பெரும்பாலும் இல்லை, சாம்பாருக்கு மஞ்சத்தூள் போடுவானே, அது பருப்பு போடுறப்ப நான் சேர்த்து வேக வச்சது.
எதுக்கு மஞ்சத்தூள் போடுறது எதுக்கு? ம் இதில் கொஞ்சம் ஆயில் விடலாம்ல?
ஏன்
தெரியல, ஆயில் விடுவாங்க, அது எதுக்கு தெரில.
யார் சொன்னா?
உங்கள் மாமனார்
ஏன்
தெரியவில்லை. போட்டு காய் தான் இருக்கலாமா?
ஓஎஸ் மூணு நான் தான் நாளைக்கு நாளைக்கு சொன்னதை கொஞ்சம் ஒழுங்காக நடக்கல. ஸோ நானே வந்துட்டேன். வழுக்குது சவுச்சுக்கா சாம்பார்.
என்ன சாம்பார்? சவுச்சோ காய். ஓ, சவுச்சோ காய் சாம்பாரா?
ம் சவுச்சுக்கா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போடல.
கத்திரிக்காயை காணோம். அங்கே அங்கே இருக்காங்களா?
இந்தா இங்கே இருக்கு.
ரைட். உருளைக்கிழங்கு, கடலெண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றணும்.
சுத்தமான கடலை எண்ணெய் வீட்டில் ஆட்டினது. பார்த்தீங்க எவ்வளோ திக்காக இருக்குன்னு.
வீட்டில் அப்படியே சட்னி ஆட்டினாங்க.
ஐயோ, அதே செக்கில் ஆட்டினது.
ம்
சுத்தமான எண்ணெய், சுத்தம் சுத்தம்.
எல்லாம் ரெடி ஆயிருச்சா?
ஆ எல்லாமே ரெடி. பா சரசரன்னு எப்படி போகுது முடிஞ்சு.
அடுத்தால பீட்ரூட்டா?
ஆ பீட்ரூட் பீட்ரூட் தாளிச்சிடுறேன்.
இன்னொரு தேங்காய் இருக்குது, அதை எடுத்துக்க வேண்டியதுதானே.
பீட்ரூட் வைக்க இடம் பத்தாதுப்பா. நீங்கள் ஒன்றும் பெரிய டேபிளெல்லாம் கட்டி கொடுக்கல.
அவ்வளோ இருக்கிறத வச்சு வாழ்ந்து கொள்ளுங்க.
ம்
கடுகு
ம் பார் வெடிக்கும்.
வெடிக்குமா?
ம் டப்பா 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 டப்பா.
பெருங்காயம் ஒன்று போதுமா?
ம் கட்டி பெருங்க. இப்போ
சோம்பா?
சீரகம்.
ஓ, வெச்சோ.
என்னங்க?
சின்ன வெங்காயம் ஃபுல்லாக கொஞ்சம் தான் இருக்குது, போதுமா?
ம் ஆ
வெங்காயம் கொஞ்சம் தான் கட் பண்ணியிருக்க, போதுமா?
ஆ
என்னென்ன சமையல்?
பீட்ரூட் பொரியல், சாம்பார், பொட்டேட்டோ ஃப்ரை.
ம் ம் அவ்வளோதானா?
வேறு என்ன வேணும்? அப்பளம், பாயாசம், வடை அதெல்லாம் வேணுமா?
செஞ்சாமல் சாப்பிடுவேன். டைம் இல்லையே.
வேலை போகணும்.
ஆமாம், மணி போய் ஆறு மணி ஆச்சா?
மணி என்ன? மணி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு.
அஞ்சு ஐம்பத்தஞ்சு. இது எதுக்கு?
பீட்ரூட் பொரியல்.
பொரியலுக்கா? ம் பருப்பு நல்லா குழஞ்சிருச்சு.
ம் இப்படிதான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும். பருப்பு குழஞ்சா சாம்பார் டேஸ்ட்.
ம் அதை அப்படியே இது உதுத்து ஊற்றி தான் ஊற்று நொறுக்கணும். உதுத்து விடு. ம் அவ்வளோதான்.
உங்களை உளுந்து போட்டு கடுகு, மிளகாத்தூள்.
கடுகா? வரமிளகா போடுவாங்கல்ல அதுக்கு?
ஆ அது மறந்து போச்சு.
எங்கே இருக்கு? அங்கே இருக்கு.
சுத்தி சுத்தி
மிளகாய் அடுத்து
வெங்காயம்.
என்ன தேடுற அடுப்பில்? என்னோட தேடிக்கிட்டு இருக்க?
ம் இல்லை, உளுந்து செவந்திருக்கும், செவந்திருக்கான்னு பார்த்தேன்.
என்ன பண்ணுற?
நல்ல சுடு.
அப்போ நறுக்கிட்டு அல அலசிட்டு நறுக்கிறது இல்லையா? நறுக்கிட்டு தான் அலசணுமா?
இல்லை, இது வந்து அந்த பால்லாம் போ போகிறதுக்காக சேர்த்து அலசிது.
அந்த உருளைக்கிழங்குல பால் இருக்குமா?
ம் இந்தா வெள்ளை வெள்ளையாக இருப்பாரு, தெரியுதா?
ஆமாம்.
அது போய் அது போயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
ம் அதை பாருங்களேன், பெருங்காயம் தெரியுதா?
சரிங்க. அந்த மேலே ஒரு கொம்பு உட்காந்துருக்கா அப்படியே.
நான் கூட பயந்துட்டேன், அது என்னமோ நம்ம இந்த மாதிரி ஒன்று போடலையே அப்படின்னு.
வந்துருச்சா?
ம்
புளிதாம்மா போடணும் சாம்பாருக்கு.
அது கொஞ்சமாக கெட்டு போகாம இருக்கும், பருப்பு போடுறோம்ல. லைட்டாக ஊற்றுறேன், ரொம்ப
மிளகாய்த்தூள்.
ரொம்ப போடக்கூடாது.
ஏன்?
சாம்பாருக்கு வந்து எதுவுமே அவ்வளோவா போடக்கூடாது.
இந்த சாம்பார் பொடி போடுவாங்களே, அதெல்லாம் கிடையாதா?
இதுதான் அந்த பொடி.
இது நல்லா இல்லை, கலர்ஃபுல்லாக. ஊற்றி ஊற்றிடுறது அவ்வளோதானா? சாம்பார் ரெடி.
இன்னும் கொதிக்கணும், வேகணும் காய். தூக்கவே முடியலப்பா நம்மளால.
நல்லா சாப்பிடணும். புளியை கரைக்கிறியா?
ஆ ஆமாம், புளிய கரைச்சி கொஞ்சோண்டு தான் போட்டேன். ஓகேவா? சாம்பார் ஃபிகர் வந்துருச்சா?
ஆ, என் முருங்கைக்காய் இருந்தால் கூட போட்டுருக்கலாம். முருங்கைக்காய் இல்லை.
முருங்கைக்காய் தான் இல்லை மாட்டல. நானும் டெய்லி போய் பார்க்குறேன். டெய்லி முருங்கைக்காய் சாம்பார் வச்சிடும், இல்லை முருங்கைக்காய் புளிக்குழம்பு வச்சிடும்.
மான உப்பு.
சுத்தமான உப்பு, ஒரு சுத்தமான உப்பு, தூத்துக்குடி உப்பு, வாங்கம்மா வாங்க.
ஆ கொதிச்சிருச்சு.
காய் வேகணும். ஏய், தேங்காய் நிறைய இருக்க மாதிரி இருக்கு.
ஒரு மூடி திரும்ப ரெடி ஆச்சா?
ம் முடிஞ்சு. அடுத்து ஃப்ரை பண்ணிடலாம் பொட்டேட்டோ ஃப்ரை.
உங்களுக்கு நான் சிப்ஸ் பண்ணி கொடுத்தேன்னா அதே ஸ்டைலில் ஃப்ரை
ஆமாம். ம்
கலராக இருக்குங்க.
ம்
இல்லை, அது ரொம்ப பெரிய சட்டியாக தெரியுது.
போதும், அது எத்தனை இருக்குது.
ஆ போதும் போதும்.
ம் போட்டலாமா?
ம்
போட்டு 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 என்ன கலர் இப்போ தான் நல்லா இருக்குது பார்க்க.
ம் மஞ்சள் மஞ்சள் சுத்தமான கடல் மீன் பிரதிபலி.
ம்
கரெக்டாக சொல்லிட்டேனே.
ஆமாம், பாக்கெட் தண்ணி ஊற்றினா தண்ணி மாதிரியே இருக்குது.
நல்ல வேலை கொஞ்சம் விட்டு
ரெண்டுக்கும் வித்தியாசமே தெரியல.
இல்லை, ஐயோ இதை வந்து பொரிய டைமே இந்த இப்படி தான் வரும். கடலெண்ணெய் ஊற்றினோன்னா.
என்ன நொர நொறையா இருக்குது.
ம் ஆமாம், இப்படி தான் வரும்.
பார்த்துட்டு போயிடுவோம். மற்றபடி வீடியோவுக்கு சமைக்கும்போது பார்ப்பேன். ஆ பிடிச்சி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன இருக்கு உள்ள? இல்லை ஒன்றத்தையும் காணும்.
நைட்டு வச்சு நைட்டு வச்ச சேமியா.
சேமியாவா?
நீங்கள் முடியாமல் இருந்த பச்சை மாதுளம்பழம் ஜூஸு ஐஸ் ஆயிடுச்சு.
ரைட்டு, முடிஞ்சுச்சு.
இதில் பூ வச்சிருக்கே, இதில் புதினா இருக்குது, இதில் மல்லித்தழை இருக்குது, இதில் எப்பயோ போட்ட லெமன் ஜூஸ் இருக்குது.
ம் ஆக மொத்தம் எல்லா ஐட்டமும் இங்கேயே இருக்குது. பழசு சாப்பிட்டு பாலும் இருக்குது. என்ன பழசு சாப்பிடுவேன் பால், அப்புறம் பூவு எல்லாம் வச்சுருக்காங்க.
ஏய், என்ன இப்படி பண்ணுறீங்க? நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்தேனா இல்லை என்ன?
இப்போ அதெல்லாம் யாருக்கு?
ஆ
ம்
ஓடிட்டே அப்படியே காட்டினோடனே ஓடிடுச்சு,
ஓடிடுச்சு அது. எனக்கு வேண்டாம்டா.
காட்டினோடனே ஓடிடுச்சு.
சாம்பார்
ம் சாம்பார் முடிஞ்சு அப்படியே தூவி இறக்கி வேண்டியது.
என்ன என்ன வேலையா
ம் வேகலை, நல்லா வேகணும்.
வந்துருச்சா?
ம் வெந்துச்சு. பார்க்கலையா?
நான் பார்த்துட்டேனே. அப்புறம்
அப்புறம் கேட்குறீங்க. இப்போ பாரு, ஆவி கிளம்பிடுச்சுடா.
நிற்குமா என்ன?
ம் இது நிக் இது நிற்கும்.
உழுக போகுது.
அதுதான் சட்டி அகலமாக வச்சுக்கோன்னு சொல்கிறது.
வர்றா ரெடி ஆயிடுச்சு. ரெடியா? ஏய் என்ன காணும் கலர் அப்படியே இருக்குது.
இனிமேல் தான் ரெடி பண்ணணும் மசாலா.
ஓ பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணணுமா?
ஆ நம்ம சிப்ஸ் மாதிரி ஒன்று செஞ்சு கொடுத்தேன்ன வந்தது.
எவ்வளோ வேலை?
ஆ புரியல.
இல்லை எவ்வளவு வேலை? நான் எண்ணெயில் போட்டு எடுத்தால் வேலை முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எவ்வளோ வேலையா? ஏய், சாதாரண வேலை இது.
சாதாரண வேலையா? அது சாதாரண வேலை முடிஞ்சுல.
ம்
ஊற்றி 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 நான் சொன்னோன்னே பத்தாது.
ம்
போதுமா?
ஓ
கரெக்டாக இருக்குது. என்ன என்னைய காட்டுற? போதுமா?
ஏன் இதுக்கு போதும், ஏற்கனவே பொரிச்சிட்டேன்னா.
அடுத்து உப்பு மிளகா அப்படியா?
உப்பு அது கை
ம். அவ்வளோ முடிஞ்சுச்சு அப்படின்னா.
ம். அது இன்னொரு பூண்டு போடணும். பூண்டு எங்க? பூண்டு எங்க? வந்தது பிடிக்கிற மாதிரி இதையும் பிடிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமையல் எல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி என்னென்ன சமைச்சோம் நீங்களே சொல்லுங்கள், ஞாபகம் இருக்கா?
சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் இன்னொன்று என்னது, பீட்ரூட் பொரியலா?
ஆ ஆ ம் பீட்ரூட் பொரியல், ரைஸ் ஒன்று.
பொரியல். ஆமாம், ரைஸு.
ஆ ரைஸ் அதெல்லாம் ரைஸ்லாம் இல்லை.
காப்பி காப்பி ஆ சொல்லு.
ஆ ஆ
டீ. ம்.
ஆமாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you next video meet பண்ணலாம்.